அன்புள்ளம் கொண்ட அனைத்து சொந்தங்களுக்கும் அன்பு வணக்கங்கள். செப்டம்பர் மாத கிரக நிலையால் வெற்றி வாகை சூடும் ஐந்து ராசிகள். வரும் செப்டம்பர் மாதத்தில் ஜோதிடத்தில் நான்கு கிரகங்கள் செவ்வாய், சுக்கிரன், சூரியன் மற்றும் புதன் தங்கள் இடங்களை மாற்றுகின்றனர். இந்த நிகழ்வால் ஐந்து ராசிகளுக்கு மிகப்பெரிய மாற்றங்கள் காத்திருக்கின்றன. முதலில் mithunam. இந்த மாதம் உங்கள் பேச்சு திறன் சிறப்பாக வெளிப்படும். பணியிடத்தில் உங்கள் திறமைகள் ஏற்றுக்கொள்ளப்படும். simmam, உங்களுக்கு புகழும் அதிகாரமும் அதிகரிக்கும். பணியிடத்தில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கன்னி, இந்த மாதம் மிகப்பெரிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி தரும். வீட்டிற்கு தேவையான பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். thulam, இந்த மாதம் உங்களின் கூட்டு முயற்சிகள் யாவும் வெற்றியை தேடித்தரும். குடும்பத்தினருடன் மகிழ்ச்சியான தருணங்கள் சந்திப்பீர்கள். magaram, உங்கள் தனித்துவம் இப்போது வெளிப்படும். புதிய வாய்ப்புகள் திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மேலும் செப்டம்பர் மாத ராசி பலன்கள் இதே சேனலில் விளக்கமாக பதிவிட்டுள்ளோம். பார்த்து அறிந்து கொள்ளுங்கள். அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள்.